கேட்கிறவன் கேன பயலா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தாங்க nayanthara செஞ்சு இருப்பதா இப்பொழுது இணையவாசிகள் குதித்திருக்கிறார்கள். நடிகை nayanthara சமீபத்தில் அனுபமா சோப்ராவின் இன்டர்வியூவில் கலந்து கொண்டார். அந்த வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களை வேகமா வைரல் ஆகிட்டு வருது. இந்த பேட்டியில தான் valaipechu சேனலை சேர்ந்தவர்களை குரங்குகள் என விமர்சித்ததும் கூட. இது இன்டர்நேஷனல் சேனல் என்பதால் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் nayanthara பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்படிதான் தனுஷ் பற்றிய கேள்வி கேட்க அவர் கூட விளக்கம் அளித்திருந்தார். அதே பேட்டியில் பிரபுதேவாவுடனான காதல் பற்றியும் கேட்கப்பட்டது. பிரபுதேவா இயக்கி விஜய் மற்றும் nayanthara நடித்த வில்லு படம் சமீபத்தில் இவர்களுக்கு காதல் மலர்ந்ததாம். பிரபுதேவா ஏற்கனவே ரமலத் என்ற பெண்ணை திருமணம் செய்து 10 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து 3 குழந்தைகளுக்கு அப்பா ஆகியிருந்தார். நயன்தாராவுடன் காதல் கனிந்த பிறகு இருவரும் எல்லா சினிமா விழாக்களிலும் ஜோடியாக சுற்ற ஆரம்பித்தார்கள். சென்னையில் ஒரு பிளாட்டில் ஒன்றாக தங்கியிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் இந்த காதல் திருமணம் வரை சென்று பின்னர் முடிவுக்கும் வந்திருக்கு. nayanthara பிரபுதேவாவை வேண்டாம் என்று சொன்னாரா அல்லது பிரபுதேவா கழண்டு கொண்டாரா என்று இதுவரை சரியாக தெரியவில்லை. இதுவரை மீடியாக்களில் வெளியான செய்திகளில் தன்னுடைய குழந்தைகளை nayanthara பார்க்க அனுமதிக்காததால் இந்த பிரிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த பேட்டியில் nayanthara தன் தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது அப்பொழுது சினிமாவை பற்றி நயன்தாராவுக்கு எதுவுமே தெரியாதாம். சினிமா பிரபலங்கள் 2 திருமணம் செய்து கொள்வது, திருமணமானவரை காதலிப்பது, விவாகரத்தானவரை திருமணம் செய்வது என எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறாராம். அதனால்தான் அவருக்கு இது தப்பு இல்லை என்று தோன்றியதாம். எல்லாம் சரி, எதற்காக மனைவியை விவாகரத்து செய்ய சொன்னார் என்று தற்பொழுது இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த நேரத்தில் நான் எதிர்பார்த்த அன்பு பிரபுதேவாவிடம் கிடைத்தது, அதனால் நான் அவரை காதலித்தேன் என்று சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ள முடியும். இது போன்ற ஒரு பதிலை nayanthara சொல்லி இருக்கக்கூடாது என தற்பொழுது கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.